அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட ஓ பன்னீர்செல்வத்தை தற்போது பாஜகவும் கண்டுகொள்ளாமல் கழற்றிவிட்டதால் த.வெ.க.வில் அணி சேர முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன். ஓ பன்னீர்செல்வம் தற்போது த.வெ.க.வுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது குறித்தான விவரங்கள் என்ன?
அதாவது தமிழகம் வருகை தந்திருந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்திப்பதற்கு ஓபிஎஸ் அவர்களுக்கு பார்த்தோமேனால் சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. பாஜக தரப்பில் முற்றிலுமாக தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் கலட்டிவிடப்பட்டிருக்கிறார். இதனால் கடும் அதிருப்தியில் ஓபிஎஸ் அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அஇஅதிமுகவில் பார்த்தோமேனால் துணை முதல்வராகவும் இருந்து வந்தவர் ஓபிஎஸ் அவர்கள். அவர் இபிஎஸ் அவர்களின் ஒற்றை தலைமையை ஏற்க மறுத்து அதிமுகவிலிருந்து பார்த்தோமேனால் சட்ட போராட்டங்களை நடத்தி வந்தார். இதனால் கடும் கோபமடைந்த இபிஎஸ் அவர்கள் ஓபிஎஸ் உள்ளிட்ட நிர்வாகிகளை பார்த்தோமேனால் அதிமுகவிலிருந்து விலக்கி வைத்தார். இதற்கு பிறகு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற அந்த இயக்கத்தினை தொடங்கி தற்பொழுது நடத்தி வருகிறார். ஆனாலுமே கூட ஓபிஎஸ் அவர்களை இந்த கூட்டணியில் இணைப்பதற்கு இபிஎஸ் அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். இதனால் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் பல்வேறு முயற்சிகளையும் மேற்கொண்டு வந்தாலுமே கூட தற்பொழுது கூட்டணியில் இணைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது அவருக்கு தற்பொழுது தவறியிருக்கிறது. ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் உள்ளிட்ட இருவரையுமே கூட்டணியில் இணைப்பதற்கு இபிஎஸ் தரப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. நேற்று பார்த்தோமேனால் திருச்சி விமான நிலையத்தில் ஜி.கே. வாசன் இபிஎஸ் அவர்கள் சந்தித்து பேசியிருந்தாலுமே கூட ஓபிஎஸ் அவர்கள் சந்தித்து பேசுவதற்கு கடுமையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. அவர் தரப்பில் கடிதம் அனுப்பப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆனாலுமே கூட பல்வேறு கோரிக்கைகளையுமே தற்பொழுது பாஜக தரப்பு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது. அமித்ஷா தமிழகம் வந்த பொழுதும் ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க மறுத்துவிட்டார். அதே போன்று மோடி அவர்கள் தமிழகம் வந்த பொழுதும் தற்பொழுது ஓபிஎஸ் அவர்களை சந்திக்க மறுத்துவிட்டிருக்கிறார். இதனால் ஓபிஎஸ் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கக்கூடிய சூழலில் ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சியை துவங்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. செப்டம்பர் 4 பார்த்தோமேனால் மதுரையில் நடக்கக்கூடிய அந்த மாநாட்டில் இது தொடர்பான அறிவிப்பினை அவர் வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருவேளை தனி கட்சியை துவங்கினால் அவர் எந்த கூட்டணியில் இணைவார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. திமுக கூட்டணியில் இணைவதற்கான அந்த வாய்ப்பு என்பது இல்லை. அதே போன்று அஇஅதிமுக கூட்டணியில் இணைவதற்கும் இபிஎஸ் அவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்பது தமிழக வெற்றி கழகத்தில் இணைவது மட்டுமே. தற்பொழுது விஜய் அவர்களுடன் பன்னீர்செல்வம் இணைவாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அதே போன்று விஜய் அவர்களும் இன்னும் கூட்டணி தொடர்பான எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் துவங்காத நிலையில் ஓபிஎஸ் அதே போன்று பாமக உள்ளிட்ட கட்சிகளை இணைப்பதற்கான அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை விரைவில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்கள் கூட்டணிக்கு வந்தால் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு சில தொகுதிகளை ஓபிஎஸ் தரப்பினருக்கு ஒதுக்குவதற்கும் தற்பொழுது தவெக தற்பொழுது தயாராக வருகிறது. விஜய் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு ஓபிஎஸ் அவர்கள் இந்த கூட்டணியில் இணைவாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஓபிஎஸ் அவர்கள் பார்த்தோமேனால் 2 முறை முதல்வராக பதவி வகித்தவர். விஜய் அவர்கள் தற்பொழுதுதான் கட்சி தொடங்கியிருக்கிறார். இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத நிலையில் அவரை தலைவராக கூட்டணியின் தலைவராக ஏற்றுக்கொண்டு ஓபிஎஸ் அவர்கள் இணைந்து செயல்படுவாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஓபிஎஸ் தரப்பினர் நாங்கள் காலில் கூட விழுகிறோம் என்று மதுராந்தகத்தை சேர்ந்த ரஞ்சித்குமார் ஓபிஎஸ் தரப்பு நிர்வாகி கடுமையான ஒரு கோரிக்கையை விடுத்தும் கூட இபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து கட்சியில் சேர்க்குவதற்கு தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால் கட்சியில் பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தியவர் ஓபிஎஸ் அவர்கள். அது மட்டுமல்லாது பார்த்தோமேனால் ராமநாதபுரத்தில் அவர் வெற்றி பெற்ற இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்தே பார்த்தோமேனால் பலாப்பழ சின்னத்தில் ஓபிஎஸ் அவர்கள் நின்ற ஒரே காரணத்தை முன்வைத்து தற்பொழுது கடுமையான ஒரு கோபத்தில் இபிஎஸ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் எவ்வளவு முயற்சிகள் மேற்கொண்டாலும் ஓபிஎஸ் அவர்களை சேர்ப்பதற்கு இபிஎஸ் தயாராக இல்லை. ஓபிஎஸ் புதிய கட்சியை துவங்க இருக்கிறார். தமிழக வெற்றி கழகத்துடன் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.